ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 16ஆம் அதிகாரத்திலே 9வது வசனத்தை தியானிக்க இருக்கின்றோம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதன் முதலாக தரிசனமானார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய முதல் தரிசனம் மகதலேனாவுடைய மரியாளுக்கு கிடைத்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை சுகந்தவர்க்க தைலமிட சென்றபோது கல்லறையிலே சரீரம் காணாமல் கல்லறையிலே நின்று அழுது கொண்டிருந்தாள். அங்கே இரண்டு தேவ தூதர்களையும் அவள் கண்டாள். அவர்கள் ஏன் அழுகிறாய் என்று அவளிடத்திலே கேட்டனர். அவர்களுக்கு அவள் பதில் சொன்னாள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இங்கே தான் அடக்கம் பண்ணினோம், எப்பொழுது அவர் உடலை காணவில்லை என்று. அங்கே ஒரு மனிதர் அருகில் நிற்பதை கண்டாள். அவருடைய உருவத்தையோ வைத்து அவர் தோட்டக்காரன் என்று இவளாகவே நினைத்து கொண்டாள். ஆனால் அவர்தாம் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து. அவருடைய சரீரத்திலே ஏதோ ஒரு வித்தியாசத்தை அவள் இருந்ததினால் அவரை இயேசு கிறிஸ்து என்று அவளால் உணர முடியவில்லை. அவரை அடையாளமும் காண முடியவில்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்திலே 16ஆம் வசனத்திலே சொன்னபடி மரியாளே என்று அவளை நோக்கி அழைத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அவளுக்கு வித்தியாசமாக இருந்தாலும் குரல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாய்ஸ் குரல் என்பதை அறிந்து கொண்டாள். அறிந்து கொண்ட உடனே அவள் ஆவலோடு இது இயேசு கிறிஸ்துவின் குரல் அல்லவா என்று ரபூனி என்றாள். ரபூனி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமாம். ஆகவே இதன் மூலம் அவருடைய உயிர்த்தெழுந்த சரீரத்திலே வித்தியாசம் இருந்தாலும் அவருடைய குரலை கண்டு அவர்தான் இயேசு கிறிஸ்து, அவர் உயிர்த்து எழுந்து விட்டார் என்பதை அவர் அறிந்து கொண்டாள்.
பொதுவாகவே ஒரு மேய்ப்பனின் குரலை ஆடுகள் அறிந்திருக்கும். மந்தையை மேய்க்கிறவனின் குரலுக்கு ஆடுகள் கட்டுப்பட்டு நடக்கும். அவன் கையிலுள்ள அந்த தடியும் அவனுடைய குரலும் ஆடுகளை நேர்த்தியாக நடத்தும். ஆகவே அந்த மேய்ப்பனின் குரலை ஆடுகள் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல மேய்ப்பன். அவர் குரலை அவருடைய ஜனங்கள் அறியும். மேய்ப்பனின் சத்தத்தை கேட்டு நடப்பதுதானே ஆடுகளுக்கு இயல்பானது என்பதை நாம் அறிவோம். ஆடுகள் தன் மேய்ப்பனின் குரலை கண்டுகொண்டதால் தான் எந்த ஆடுகள் தன் மேய்ப்பன் குரலை சரியாக கணித்திருக்கிறதோ அந்த ஆடுகள் தான் அந்த மேய்ப்பனிடம் இருக்கும். இல்லை என்றால் அவைகள் கள்ள மேய்ப்பனுக்கு பின் சென்றுவிடும். ஆகவே என்றைக்குமே குரலை அறிந்தவர்கள், தன் மேய்ப்பனின் குரலை அறிந்தவர்கள் கள்ள மேய்ப்பனுக்கு பின்னால் ஒருபோதும் சொல்லாது. பழைய ஏற்பாட்டிலே தேவனே இஸ்ரவேலர்களுக்கு மேய்ப்பனாக இருந்தார். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு நல்ல மேய்ப்பராக உள்ளார். அவருக்கு கீழே சிறிய மேய்ப்பர்கள் அநேகர் உண்டு. ஆனாலும் சிறிய மேய்ப்பர்களிலே பிரதான மேய்ப்பராக பேதுருவை அவர் நியமித்திருந்தார். பிரதான சிறிய மேய்ப்பர் என்று அவரை சொல்லலாம். ஆகவே அந்த மேய்ப்பன் ஒரு மந்தையை எப்படி மேய்க்க வேண்டும் என்பதற்காக தனக்கு கீழுள்ள சிறிய மேய்ப்பர்களுக்கு 1 பேதுரு புஸ்தகம் முழுமையாக ஒரு மந்தையை ஒரு மேய்ப்பன் எப்படி மேய்க்க வேண்டும் என்பதை அவர் சொல்லியிருப்பதை நாம் அறியலாம். ஆகவே இன்றைக்கு சபையை நடத்துகின்ற போதகர்கள் தான் சிறிய மேய்ப்பர்கள். ஆண்டவர் பெரிய மேய்ப்பர். அவருக்கு கீழ் நமக்கு பிரதான மேய்ப்பராக பேதுரு, அந்த அவர் சொன்ன 1 பேதுரு நிருபத்தின்படி நாம் இன்றைக்கு சபையை நடத்த வேண்டும். ஆகவே இன்றைக்கு அநேகர் ஜனங்கள் சபை மாறுவது, சபையை விட்டு வெளியேறுவது, மாறிக்கொண்டே இருப்பது, ஒரு மேய்ப்பண்டம் நிலையாக இல்லாமல் இருப்பது, இவைகளெல்லாம் ஒரு நல்ல ஆடுகள் என்றே சொல்ல முடியாது. உண்மையான ஆடுகள் தனக்கு என்று கொடுக்கப்பட்ட மேய்ப்பனின் கீழ் அது சரியாகவே இருக்கும். அது அந்த மேய்ப்பனின் குரலை கேட்டு அவன் சத்தத்திற்கு அடங்கி நடக்கும். அப்படி சபையை விட்டு சபை மாறுவது, மேய்ப்பர்களை குறை சொல்லுவது, இவைகளெல்லாம் நல்ல ஆடுகள் அல்ல. அந்த ஆடுகள் பரலோகத்திற்குரிய ஆடுகளாக மாற்றப்பட வேண்டும். இதற்காக நாம் இன்றைக்கு அவர்கள் நல்ல மேய்ப்பனின் குரலை கேட்க வேண்டும் என்று நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தின் மூலம் நாம் தேவனின் குரலை கேட்டு நடக்க வேண்டும் என்பதை தான் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நல்ல மேய்ப்பன் குரலை கேட்டு அவனுக்கு பின்னால் செல்லும் நல்ல ஆடுகள். அவர் நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று கர்த்தர் இப்படியாக நம்மை நல்ல மேய்ச்சலிலே மேய்த்து, புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து, அமர்ந்த தண்ணீரண்டைகளை நடத்தி கொண்டிருக்கின்ற ஜீவனுள்ள தேவனுக்கு நன்றி. இப்படியாக உம்முடைய வருகை மட்டும் எங்களை நடத்தி ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.